நாகை அருகே தேவூரில் பூட்டியிருந்த ஹார்டுவேர்ஸ் கடையில் கல்லாப்பெட்டியில் இருந்த ஒரு லட்சம் ரூபாயை திருடிச் சென்ற மர்ம நபர்கள் கடையில் இருந்த சிசிடிவி கேமராவையும் உடைத்து எடுத்துச் சென்றதால் பரபரப்பு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த தேவூர் காக்காழனி செல்லும் சாலையில் சாலை மதிவாணன் என்பவருக்கு சொந்தமான ஹார்டுவேர்ஸ் உள்ளது. இந்த கடையை இரவு வழக்கம் போல் வியாபாரம் முடித்து பூட்டி சென்றுள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் காலையில் மதிவாணன் கடையை திறந்துள்ளார். அப்போது இரண்டு கல்லாப்பெட்டிகளின் சாவியை எடுத்து கல்லாப்பெட்டியை திறந்து அதிலிருந்த ஒரு லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் எடுத்துச் சென்றுள்ளது தெரியவந்தது. மேலும் கடையில் இருந்த இரண்டு சிசிடிவி கேமராவை உடைத்தும் அதன் பதிவுகளையும் எடுத்துச் சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மதிவாணன் கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் கடையில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கடையின் பூட்டுகளை உடைக்காமலே மர்ம நபர்கள் கடைக்குள் சென்றதும் கடையில் இருந்த கல்லாப்பெட்டி சாவியை எடுத்து கல்லாப்பெட்டியை உடைக்காமல் அதில் இருந்த பணத்தை எடுத்துச் சென்றுள்ளதும் தெரியவந்தது. இதனையடுத்து கைரேகை நிபுணர்களை வரவழைத்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். நாகை அருகே பூட்டியிருந்த கடைக்குள் மர்ம நபர்கள் புகுந்து பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.